வணக்கம் அன்பான ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் பங்குனி பதினாறாம் தேதி குரோதி வருடத்தில் சனி பகவான் அற்புதமாக பயிற்சியாக போகின்ற இந்த சனி பயிற்சியில் ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தில் பவனி வருகின்ற அற்புதமான ஒரு யோக பலன்களை ரிஷப ராசிக்கார நேர்களுக்கு சனி பகவான் கொடுக்க போகின்றது. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான உங்கள் தொழில் வேலைகளில் இருந்து வரக்கூடிய உபரி வருமானங்களாக இருக்கட்டும், எடுக்கின்ற காரியங்களிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற லாபஸ்தானம் பலமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே சனி பகவான் பாக்கியாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதியும் தொழில் காரகனாகவும் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு பதினோராவது இடத்தில் பயிற்சியாக போகின்ற சனி பயிற்சி என்பது ரிஷப ராசிக்கு பனிரெண்டு ராசிகளை விட மிகவும் அற்புதமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புத யோக பலன்களை ரிஷப ராசிக்கார நேர்கள் இனி வருகின்ற நாட்களில் இருந்து பெறப்போகின்ற ஒரு பலனாக இருக்கின்றது. பதினோராம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை சனி பகவானுடைய ஏழாம் பார்வை என்பது சமசப்தமமாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே விழுகின்றது என்பது குலதெய்வங்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப் போகின்றது. மட்டுமல்லாதது குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் சென்று படிப்பதற்கும் இது ஒரு கடல் ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசியின் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கின்றதும், நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு குரு பகவானும் பதினோராம் இடத்ததிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்தில் வரப்போகின்றதும், குருவின் பார்வையும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலிருந்து நல்லதொரு மாற்றங்களை பயம் இல்லாததும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் லாபாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்க போகின்றது. சனியின் பார்வை என்பது சனி பெயர்ச்சியில் இருந்து பாக்கியாதிபதி பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு ராசிகளை ரிஷப ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமாக லாபஸ்தானத்திலே பயிற்சியாக போகின்றது. ரிஷப ராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் தொழில்களையும் வேலை தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை தகப்பனார்களாக இருந்தாலும் நல்லதொரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவும் ஒரு திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான யோகத்தை ஜொலிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழில் வேலைகளிலே இருக்கின்ற ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் சனி பகவானுடைய பயிற்சி என்பது மாபெரும் நல்லதொரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு சனி பயிற்சியாக பிறக்கப் போகின்றது. இந்த சனி பயிற்சியிலிருந்து உங்களுக்கு அவர் பதினோராம் இடத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை குறிக்கக்கூடியதும் அறிவுகளை குறிக்கக்கூடியதும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய சாணம், புத்திர சாணம், புகழ்களையும் பெயர்களையும் கொடுக்கக்கூடிய சாணத்திலே பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கடல் ராசியிலிருந்து மீன ராசியிலிருந்து உங்களுடைய கன்னி ராசியை பார்க்கின்றது. கன்னி ராசி என்பது ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஐ ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணிய சாணம், புத்திர சாணம் என்று சொல்லக்கூடிய சாணத்திலே புகழ் பேரைகளை கொடுக்கக்கூடிய சாணம், நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் ரிஷப ராசிக்கார நேர்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி என்பது பரிபூர்ணமாக கொடுக்கப் போகின்றது. இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் புதன் பகவானும் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கின்றது. இந்த கிரக சேர்க்கையில் இருந்து இந்த மார்ச் முப்பதாம் தேதியில் ஆறு கிரகங்களின் சேர்க்கையில் இருந்து சேரப்போகின்ற சனி பகவானுடைய பயிற்சி அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை பதினோராவது இடம் என்று சொல்லக்கூடிய லாபம், ஆசை, அபிலாசைகளை, வெற்றிகளையும் மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே புகழ் பெறுகின்ற பேரும் புகழும் பெறக்கூடிய அற்புதமான யோக பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகின்றது. மட்டுமல்லாதது இந்த மீன ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர், லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வரப்போகின்றது. இரண்டாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானம் மட்டுமல்லாதது உங்களுடைய பத்தாம் இடத்தையும் குருவின் பார்வையும் பத்தாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்தில் இருக்கின்றதும் அற்புதமான நல்லதொரு யோக பலன்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சி என்பது பரிபூர்ணமாக கொட்டி கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக, ஒரு பயிற்சியாக பிறக்கப் போகின்றது. சனி பயிற்சி என்பது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு மாபெரும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் நல்லதொரு ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய கீர்த்தி சாணம், புகழ், பேரு, நல்லதொரு அந்தஸ்து அந்தஸ்துகளையும் கோச்சார கிரகங்களில் சனி பயிற்சி என்பதும் குரு பயிற்சி என்பதும் இரண்டாம் இடத்துக்கு வரப்போகின்ற இன்னும் இந்த சனி பயிற்சியிலிருந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு உங்களுடைய இரண்டாம் இடத்திலே லாபாதிபதி வரப்போகின்றதும் லாப சாணாதிபதியும் உங்களுடைய பதினோராம் இடத்தில் இருக்கின்றதும் ஒன்றுக்கொன்று பதினோராம் இடம் தொடர்பு பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எண்ணுகின்ற ஆசை அபிலாஷைகள் வெற்றிகளை குவிக்கப் போகின்ற ஒரு ரிஷபராசியாக சனி பெயர்ச்சி என்பது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு மாபெரும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. மட்டுமல்லாதது தொழில் வேலைகளிலே ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசி, கலைத்துறையில் மின்னக்கூடிய ஒரு ராசி, களத்திரகாரகனுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த பரிவர்த்தனை என்பது இன் மீண்டும் நீடித்து கொண்டிருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சியிலே குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தி யோகத்திலே இருக்கின்ற பொழுது ஒன்பது பத்துக்குடையவர் சனி பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுடைய பதினோராம் இடத்தில் இருக்கின்ற பொழுது பனிரெண்டு ராசிகளை விட ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே அற்புதமான ஒரு உயர்வுகளையும் மேன்மைகளையும் பஞ்சமான இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய குழந்தைகளால் நல்லதொரு யோக பலன்களை கொடுக்க போகின்றது. இரண்டு தன வாக்கு குடும்ப சாணாதிபதி பஞ்சமாதிபதி புதன் பகவான் புத்திகாரகனும் இங்கே உங்களுடைய பதினோராம் இடத்தில் இருக்கின்றது என்பது நவகிரக நாயர்களின் சஞ்சாரங்கள் சனி பகவானுடைய பெயர்ச்சியிலிருந்தும் ஆறு கிரகங்கள் சேர்க்கையில் இருந்தும் கூட்டுச் சேர்க்கையில் இருந்து இந்த சனி பகவானுடைய பயிற்சி அற்புதமான மாபெரும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்றது. சனியின் பார்வை மூன்றாவது பார்வை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியையே பாக்கியாதிபதி பார்க்கின்றது. மிகவும் அற்புதமான பேரு, புகழ், வெற்றி, அந்தஸ்து, உயர்வு, மதிப்பு, மரியாதை கூடக்கூடிய ஒரு மாதம் மாதமாகவும் இந்த சனி பகவானுடைய பயிற்சி என்பதும், சனி பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவர், ஒன்பதாம் இடம் பேருப்புகளை கொடுக்கக்கூடியவர், பத்தாம் இடம் தொழில் மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும் என்று சொல்லக்கூடியவர், லாபஸ்தானத்திலே பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திலே தொழில் க தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவர், தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒரே கிரகமாக ரிஷபராசி இலக்கணத்திற்கு வந்து பதினோராம் இடத்திலே பவனி வந்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய அறிவின் பெட்டகம் செப்பி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செதுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உயர்வுகளை ரிஷபராசிக்கார நேர்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி என்பது பரிபூரணமாக கொடுக்கப் போகின்றது. குருவின் பயிற்சி என்பதும் மே மாதம் பதினைந்தாம் தேதியில் இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தில் மாறப்போகின்றது. குருவின் சனி பயிற்சி என்பது வருட கிரகங்களின் பயிற்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ந்த பயிற்சி என்று சொல்லக்கூடிய பயிற்சிகளிலே சனி பகவானுடைய பயிற்சி இந்த மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து பங்குனி பதினாறாம் தேதி குரோது குரோதி வருடத்தில் பவனி வருகின்ற சனி பகவானுடைய பயிற்சி என்பது ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான மாபெரும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்றது. சனியின் பார்வை என்பது பதினோராம் இடத்தில் ஐந்தாம் இடத்தை மட்டுமல்லாதது, சனியின் பத்தாம் பார்வை என்பது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே குருவும் சனியும் பார்வை பார்க்க விழுகின்றது என்பது அஷ்டமஸ்தானத்திலே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்ல கூடிய ஸ்தானாதிபதியும் பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றதும் வெளிநாடு வெளியூர் யோகங்கள் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் சுக்கிர பகவானும் ஆறு கிரகங்களின் சேர்க்கை சூரியன் சூரியன் சந்திரன் சுக்கிரன் புதன் ராகு சனி என்று சொல்ல சொல்லக்கூடிய ஆறு கிரகங்களின் சேர்க்கையிலேயே சனி பகவான் சேர்ந்து இந்த பயிற்சியாக போகின்ற பயிற்சி என்பது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்றது. சனியின் பத்தாம் பார்வை என்பது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே, மூன்றாம் பார்வை என்பது உங்களுடைய ராசியை பார்வை செய்கின்றது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி, கீர்த்தி, புகழ், பேரு புகழும் கிடைக்கப் போகின்றது. நல்லதொரு மாற்றங்களையும் இளைய சகோதரியின் உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும், மூன்றாம் இடத்ததிபதி சந்திரன் என்று சொல்லக்கூடியவரும் சனியின் சேர்க்கையிலிருந்து இந்த சனி பகவானுடைய பயிற்சி நடைபெறுகின்ற காரணத்தினாலே ஆறு கிரகங்களின் சேர்க்கையிலே ஐந்து கிரகங்கள் ஏற்கனவே இருந்தாலும் சனி பகவானுடைய பயிற்சியிலிருந்து ஆறு கிரகங்களின் சேர்க்கையிலேயே இந்த சனி பகவானுடைய பயிற்சி மாபெரும் நல்லதொரு வெற்றிகளை ரிஷப ராசிகார நேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானமும் நல்லதொரு மாற்றங்களையும், பஞ்சமசானம் பூர்வ புண்ணியசானம் என்று சொல்லக்கூடிய புத்திரசானத்திலேயே குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் உங்களுடைய பஞ்சமசானத்தை பாக்கியாதிபதியை பார்வை செய்கின்ற பொழுதும் தடை தாமதங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷப ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் கிடைக்கப் போகின்றது. ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்திலே பவனி இருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே இருக்கின்ற செவ்வாய் பகவானுடைய நீச்சம் கதியிலே இருந்தாலும் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே பவனி வருகின்றதுனாலே குரு உங்களுடைய ராசியிலே இருக்கின்றது என்பது மிகவும் அற்புத யோகங்களையும் ஒரு சில வெற்றி உயர்வுகளையும் பேரு புகழும் கொடுக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி என்பது ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேயர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் மதிப்பு மரியாதைகள் கூட போகின்றது. அவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கின்றது. பொருளாதாரத்தில் உன்னத நிலையை அடைய போகின்ற சனி பெயர்ச்சி என்பது ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு பெறுகின்றது. இங்கே ராசிநாதன் சுக்கிர பகவானுடன் சனி பகவானுடன் இணைந்து பதினோராம் இடத்தில் ஐந்தாவது இடத்தை பார்வை செய்கின்ற அற்புதமான சமசப்தம பார்வை என்பது பதினோராம் இடத்திலிருந்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பேரு புகழும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் மதிப்பு மரியாதைகள் கூட போகின்ற ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி என்பது ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு பிறக போகின்றது. நேயர்களே நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.